ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி 4ஆம் பத்து. இது 8ஆம் திருமொழி. பார்த்தன்பள்ளி என்கிற திருநாங்கூர் திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு தாய் பாசுரம். அம்மா தன் மகளை பற்றி சொல்கிறாள். கவளையானை கொம்பொசித்த கண்ணன் என்னும் காவரு சீர் குவளை மேக வண்ணமேனி கொண்ட கோன் என் யானையன் என் ஆனையென்னும் தவளமாட நீடு நாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. குவளையானைன்னு கவளங்கவளமாக சாப்பார் கவளையானை. அந்த குவளையாபீடத்தின் கொம்பை உசித்த கண்ணன் அர்த்தமாக இருக்குது. காமருசி எல்லாராலும் ஆசைப்படுகிற விரும்பப்படுகிற குவள மேகமேனி வண்ணம் கொண்ட கோன், குவளன்னான கருமையான மேகத்தை போன்ற நிறத்தை உடைய திருமேனி உடையவன் என் யானை என்னும் எனக்கு ஒரு யானையைப் போல துணையாக இருப்பவன் என்றும் அந்த பொண்ணு சொல்லுகிறது. இன்னும் மேலே சொல்கிறது. தவளமாட நீடு நாங்கை, தவளன்னா வெண்மையான மாடங்கள் சூழ்ந்த நீடு நாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் லக்ஷ்மி பிராட்டியினுடைய கேள்வன் என்னும் இப்படிலாம் என்னோட பொண்ணு சொல்கிற. யார் சொல்கிறா? பவளவாயாள் பவளம் போன்ற அதரங்களை உடைய என் மடந்தை என் பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. படிச்சுடலாம் நினைக்கிறேன். கவளையானை கொம்புசித்த கண்ணன் என்னும் காமருசீர் குவளை மேக வண்ணமேனி கொண்ட கோன் என் யானை என்னும் தவள மாட நீடு நாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. இதே மாதிரி தான் எல்லா பாசுரங்களும் இருக்கும். கஞ்சன் விட்ட வெஞ்சினத்து களிறு அடர்த்த காளை என்னும் வஞ்சாவேனி வந்த வேயின் உயிரை உண்ட மாயன் என்னும் செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்றென்றூதி பஞ்சி அன்ன மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளையென்னும் வஞ்சமேவி வந்த வேயின் உயிரை உண்ட மாயன் என்னும் செஞ்சொலாளன் நெடுநாங்கை தேவதேவன் என்றென்றோதி பஞ்சி என்ற மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கஞ்சனால் ஏவப்பட்டு வந்த அந்த களிறு குவளையாபீடத்தை அடர்த்த காளை என்னும் அர்த்தமானது. வஞ்சமேவி வந்த பேயின் வஞ்சத்தோடு வந்த அந்த பூதனையின் உயிரை உண்ட மாயன் என்னும் செஞ்சொலாளர் நீடு நாங்கை செம்மையான சொற்களை பேசுகின்ற அவர்கள் இருக்கிற அந்த வேதியர்கள் இருக்கிற தேவதேவன் என்றென்றோதி இவ்வாறாக சொல்லி பஞ்சி அன்னமெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பஞ்சை போன்ற மிருதுவான பாதத்தை உடைய என்னுடைய பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அடுத்த பாசுரம் போடலாம்னு இருக்கேங்க. அண்டர்கோன் என் ஆனை என்னும் ஆயர் மாதர் கொங்கை புல்கு சேண்டனென்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும் வண்டு உலவு பொழில் கொள்நாங்கை மன்னுமாயன் என்றென்று ஊதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அண்டர்கோன் என் ஆனை என்றும் ஆயர் மாதர் கொங்கை புக்கு செண்டனென்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்றும் வண்டு உலவு பொழில் கொள்நாங்கை மன்னு மாயன் என்றென்று ஊதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுபோளே. அண்டர்கோன் இந்த உலகத்துக்கெல்லாம் ராஜா என்றும் எனக்கு யானை ஒன்று துணைவனாக இருப்பவன் என்றும் ஆயர் மாதர் கொங்கை புல்கு சேண்டன் என்னும் இல்லை செண்டன் என்னும் வேற ஒன்றும் இல்லை, ஆட்சியர் பெண்களை அணைத்து கொள்கின்ற விஷமக்காரன்னு சொல்கிறார் அவர். நான்மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும் நான்மறைகளால் தேடப்படுகின்ற ஸ்ரீயப்பதி லட்சுமி பிராட்டியினுடைய கணவன் புரிஞ்சுக்கலாம் நம்ம. வண்டு உலவு பொழில் கொள் நாங்கை வண்டுகள் உலவுகின்ற பொழில்களை உடைய நாங்கை மண்ணு திருநாங்கூரில் எழுந்தருளி இருக்கிற மாயன் என்னென்னு ஓதி பண்டு போல் அன்று என் மடந்தை. முன்மாதிரி இல்லை, ரொம்ப அடக்கமாக இருந்தா பொண்ணு இப்போ மாறி போயிட்டா. அதனால் வண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே.
அண்டர்கோன் என் ஆனை என்னும் ஆயர் மாதர் கொங்கை புல்கு சேண்டனென்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும் வண்டுலவு பொழில் கொள் நாங்கை மன்னு மாயன் என்னென்னு ஊதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொல்லையானாள் பரிசழிந்தாள் பரிசழிந்தாள் கோள்வளையார் தம்முகப்பே. மல்லை முன்னீர் கட்டிலங்கை கட்டழித்த மாயன் என்னும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவ தேவதேவன் என்றென்று ஊதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொல்லையானாள் பரிசழிந்த, கொல்லைனா எங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகி போய்விட்டால் பரிசு இழந்தாள். தான் பரிசுன்னா தன்மை, ஒரு பெண்ணுக்கு வேண்டிய தன்மையெல்லாம் இழந்து விட்டாள். கோல் வளையார் தம் முகப்பே, வளையணிந்த என்னுடைய தோழிகளுக்கு முன்னாட இது இப்படி ஆயிட்டான்னு சொல்கிறான். மல்லை முன்னீர் கட்டிலங்கை, கடலால் சூழப்பட்ட இலங்கையை கட்டழித்த மாயனென்னும் கட்டழித்த ராமபிரானேன்னு சொல்லிக்கலாம். செல்வம் மல்கு மறையோர் நான்கு, செல்வம்னா என்ன? வேதம் ஓதுகிறோம் என்கிற ஐஸ்வர்யத்தை உடைய மந்தணர்கள் வாழ்கின்றன திருநாங்கூரில் எழுந்தருளி இருக்கிற தேவதேவன் என்றென்று ஊதி பல்வளையாள் என் மடந்தை, பலவிதமான வளைகளை அணிந்திருக்கிற என்னுடைய பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல் வளையார் தம்முகப்பே. மல்லை புன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயன் என்னும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கர் ஆவி மாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசன் என்றும் கோலவில்லி என்றும் மாமதியை நெருக்குமாட நீடு நாங்கை நின்மலன்தான் என்றென்று ஊதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கர் ஆவி மாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசன் என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடநாங்கை நின்மலன்தான் என்றென்று ஊதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கராவி மாள, அரக்கர்னா யார்? ராவணன். அவனுடைய அரக்கர்களெல்லாம் அழியும்படியாக ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற, கடலால் சூழப்பட்ட இலங்கையை வென்ற குரக்கரசன். அடட, குரங்குகளுக்கெல்லாம் ராஜான்னு கலாட்டா பண்ணுறார் பாருங்க. குரக்கரசன் கோலவில்லி அழகிய அழகிய வில்லேந்து ராமன் சார்கமென்னும் வில்லாண்டான் தன்னைன்னு சொல்வார் பெரிய ஆழ்வார். அந்த கோலவில்லி என்றும் மாமதியை நெருக்கு மாட, மேலே இருக்கிற சந்திரனை நெருங்கி இருக்கிற உயரமான அந்த மாதிரி மாடங்கள் உடைய நீடு நாங்கை நின்மலந்தான் என்றன்றோதி. அந்த கோலவில்லி யார், வேற யாரும் இல்லை, இந்த திருநாங்கூரில் எழுந்தருளியிருக்கிற நின்மலந்தான் என்றென்று ஊதி பறக்கழிந்தாள் என் மடந்தை. பறக்கழிந்தாள் அப்படின்னா எங்களை விட்டு போய்விட்டாள்னே புரிஞ்சுக்கலாம். எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல் போய்விட்ட அந்த பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கராய் ஆவி மாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசன் என்றும் கோலவில்லி என்றும், ராமன கோலவில்லி என்றும் சொல்றவர். மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நின்மலந்தான் என்றென்று ஊதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனென்றும் நானிலஞ்சூழ் வேலையென்ன கோலமேனி வண்ணன் என்னும் மேல் எழுந்து சேல்வுகளும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாலின் நல்ல மென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த உலகத்தை எல்லாம் உண்டான் உமிழ்ந்தான் அந்த நாதன் என்னும். அப்புறம் நானிலஞ்சூழ், நானிலம் தானே, நாலிலஞ்சூழ் வேலையந்த கோலமேனி கண்ணன் என்னும். நானிலம் சொன்ன இந்த பூமியை சுற்றி இருக்கிற கடலை போன்ற அழகிய திருமேனி வண்ணத்தை உடையவன் என்றும் சொல்கிறார். மேலெழுந்து சேலுகளும் வயல்கொள் நாங்கை, வயலில் நிறைய நீர் வளம், அங்கே மீன்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் மேலெழுந்து அதெல்லாம் குதிக்கிறது. அப்படி வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி, அந்த திருநாங்கூரில் எழுந்தருளி இருக்கிற தேவதேவன் என்றென்று ஓதி பாலின் நல்ல மெல்மொழிய, பாலை போன்ற இனிய மொழியை என்னுடைய பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனென்னும் நானில் அஞ்சூழ் வேலை என்ன, வேலைன்னா கடல், வேலை என்ன கோலமே நீ வண்ணன் என்னும் மேல் எழுந்து வயலுகளும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாலின் நல்ல மென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அதுக்கடுத்து நாடி எந்தனுள் உளங்கொண்ட நாதன் என்னும் கொண்ட நாதன் என்னும் நான் மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வன் என்னும் சிறைகொள் வண்டு சேடு உலவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி என்றென்று ஊதி பாடகம் சேர்மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி ஊதுவாளே. நாடி எந்தன் நாடி எந்தன் உள்ளம் கொண்ட நாதன் என்னும் நான் மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வன் என்றும் சிறைகொள் கொண்டு சேடுலவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாடகம் சேர் மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. என்னை நாடி வந்து என் உள்ளத்தை கொண்ட நாதன்னு சொல்கிறார். அதான் அர்த்தம். நாடி எந்தன் உள்ளங்கொண்ட நாதன் என்னும் நான் மறைகள் தேடி என்றும் காணமாட்டான். வேதங்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றன, ஆனால் காண முடியவில்லை. அப்படிப்பட்ட செல்வன் என்னும், செல்வன்னா புரிஞ்சவங்க ஸ்ரீயப்பதி, ஸ்ரீயப்பதி என்றும் சிறைகொள் வண்டு சேடுலாவு, சிலவு இந்த வண்டுகள்லாம் உலாவிக்கொண்டே இருக்குது. இந்த சேடுலாவுன்னா மேலே கழியும் போயிட்டுருக்கு. சேடுன்னா உயரம் அதரமா ஒரு உலாவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாடகம் சேர். பாடகம்னா ஒரு சிலம்பு, காலில் ஒரு காலுக்கு ஒரு அணிகலன். அந்த பாடகம் சேர் மல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. நாடு எந்தன் உள்ளங்கொண்ட நாதன் என்னும் நான் மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வன் என்னும் சிறைகொள் பண்டு சேடு உறவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாடகம் சேர் மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அடுத்த பாசுரம் பார்க்குறோம். உலகமேத்தும் குருபன் என்னும் ஒன்றுடர் ஓடும் ஒன்றுடர் உம்பர் எய்தா நில ஒன் சுடர் உம்பரும் எய்தா ஒன் சுடர் உடம்பர் ஒன் சுடர் உம்பர் எய்தா நிலவு பொழி படையன் என்னும் நான் படிக்கிறேன் எய்தா உலவு மொழி படையன் என்னும் தப்பா திருப்பி படிக்கிறேன். என்ன இருக்குது? உலகமேத்தும் ஒருவன் என்னும் அர்த்தமாயிடுது. ஒன் சுடர் உம்பர் எய்தா நிலவும் ஆழி படையன் என்னும் நேசன் என்னும் தென் திசைக்கு திலதமன்ன மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பலரும் ஏசையன் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. உலகமேத்தும் ஒருவன் என்னும் ஒன் சுடர் உம்பர் ஒன் சுடர் உம் ஒன் சுடர் ஒன் சுடர் ஒன் சுடர் உடும் ஒன் சுடர் ஒன் சுடரோடும் ஒன் சுடரோடு உம்பர் எய்தா நிலவும் வாழிப்படையன் என்னும் நேசனென்னும் தென் திசைக்கு திலதமர்ந்த மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பலரும் ஏசையன் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவோளே. உலகமேத்தும் ஒருவன், அவன் ஒருவன் தான். ஒருவன் என்னும் ஒன் சுடர் ஒன் சுடரா ஒன் சுடர் ஓடும் உம்பரைதா உம்பரைதா தேவர்களால் அடைய முடியாத நிலவு மாழி படையன் என்னும் நேசன் என்னும் தென்திசைக்கு திலதம் அன்ன மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பலரும் ஏச பல்லா எல்லோரும் ஏசும்படியாக என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கண்ணன் என்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணன் என்றும் இன்பன் என்றும் ஏழு உலகுக்கும் ஆதி என்னும் திண்ணமாட நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பண்ணின் இன்னமென் மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கண்ணன் என்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் ஏத்தும் என்னன் என்றும் என்பனென்றும் ஏழுலகுக்கும் ஆதி என்னும் திண்ணமாட நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பண்ணின் இன்னமென் மொழியாள் பன்னின் இன்னமென் மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கண்ணன் என்னும் அர்த்தமானது வானவர்கள் காதலித்த ஆசையோட மலர்கள் தூவும் எண்ணன் என்னும் அவருடைய கருத்தில் இருப்பவன், அவ்வளோ அந்த தன்மையுடையவன். தேவர்களால் மலர்கள் தூவி அவர்கள் வணங்குகின்ற தேவன் என்றும் இன்பன் என்றும் ஏழு உலகுக்கும் ஆதி என்னும் எல்லா உலகுக்கும் அவன்தான் காரணபூதன் என்றும் திண்ணமாட நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி அர்த்தமானது திருநாங்கூரில் எழுந்தருளிருக்கிற தேவதேவன் என்று சொல்லி பண்ணின் இன்னமென் மொழியாள் பண்ணுன ராகத்தை போன்ற இனிமையாக பேசக்கூடியவள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. உங்களால் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க. பொருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை வார்கொள் நல்ல மலை முடவாள் பாடலை தாய் மொழிந்த மாற்றம் கூறுகொள் நல்ல வேல் கலியன் கூறு தமிழ் பத்தும் வல்லார் ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்பம் நாளும் எய்துவாரே. பொருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை. நல்ல மறையோர்கள் எழுந்து வசிக்கின்ற பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை. வார்கொள் நல்ல மலமுடையாள் மார்வன வந்து மார்பக கச்சு கட்டுக்கொண்டிருக்க என் மடவாள் பாடலை தாய் மொழிந்த மாற்றம். தாய் சொன்ன வழி சொன்ன இந்த பாசுரங்கள் இந்த சொன்ன மாற்றம் தாய் சொன்னவற்றை யார் சொல்கிறா? கூர்கொள் நல்ல வேல் கலியன் கூர்மையான வேலையை வேலை தாங்கி கொண்டிருக்கிற திருமங்கை ஆழ்வார் கூறு தமிழ் பத்தும் வல்ல அந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள் ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள், ஏர்கொள்னா அழகு வாய்ந்த வைகுந்தத்துள் இன்பம் நாளும் எய்துவாரே. இதனடாது வைகுந்தத்துக்கு போவான்னு சொன்னால் போகிறதோ இன்பம் நாளும் இல்லை இல்லை, இந்த பாசுரங்களை பாடுகின்றவர்கள் இருக்காளே, பாட வல்லவர்கள், அவர்கள் இருக்கும் இடமெல்லாமே இன்பம் தான், வைகுந்தம் தான், இன்பம் எய்துவாரேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சரி, பொருள் நல்ல மறையோர் நாங்கை மார்த்தன் பள்ளி செங்கண் மாலை சேர்கொள் நல்ல முலை மடவாள் பாடலை தாய் சொன்ன மாற்றம் கூர்கொள் நல்ல வேல் கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்பம் நாளும் எய்துவாரே. முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தப்பாயிடுச்சு, ஏதோ தப்பாயிடுச்சு, ஏதோ தப்பாயிடுச்சு. இப்போ இந்த பின்னாடி இங்கே வந்துட்டோம், அது என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ தெரியாது. ம் தப்பு தப்பாக அதான் முக்கியம். ரொம்ப ஆசைப்படக்கூடாது. ரொம்ப ஆசைப்பட்டால் அப்படிதான் தப்பு தப்பாக அதுதான் ஆகும். அதான் ஆயிடுத்து இப்போ. தப்பாயிடுத்து. ம்.